ஹாய் கைஸ், இனிமேலேருந்து நம்ம அறுபத்தி நாலு நாளைக்கு அறுபத்தி நாலு பைரவர் பற்றி பார்ப்போம். இன்றைக்கி ஒரு சின்ன இன்ட்ரொடக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம கால பைரவர், கால பைரவர் யார்? சிவனோட ருத்ர ரூபம் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல் முதல்ல தோன்றின பைரவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொர்ண பைரவர் அப்படின்றவர் தான் முதல் முதல்ல தோன்றினாராம். அவர்லேருந்து எட்டு பைரவராக உரு மாறியிருக்காங்க. வேற வேற வடிவம் எடுத்து எட்டு பைரவராக மாறியிருக்காங்க. அந்த எட்டு பைரவரும் திருப்பி எட்டா மாறி எட்டு வடிவங்களா ஒவ்வொருத்தரும் மாறி அறுபத்தி நாலு பைரவர்களாக வெளிப்பட்டனர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கங்கை கரையில அறுபத்தி நாலு கட்டங்கள் இருக்கு. அந்த அறுபத்தி நாலு கட்டங்கள்ல அறுபத்தி நான்கு பைரவர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த ஒவ்வொரு பைரவர் பத்தியும் இனிமேல் வர நாட்கள்ல பார்க்கலாம். கைஸ், நம்ம வந்து இப்ப பைரவர் பத்தி பார்க்க போறோம். தயவு செய்து இனிமேல் யாரு வந்து உங்களுக்கு நாய்கள் பிடிக்கல, பூனைகள் பிடிக்கல அப்படின்னா பரவாயில்லை, ஆனால் உங்களை தொந்தரவு பண்ண வேணாம். நம்ம நாயை வந்து நாய்க்கிட்ட போக வேணாம். உங்களுக்கு நாய் பூனை பிடிக்கும், ஆனால் நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் எங்கேயாவது இருக்கீங்க அப்படின்னா உங்கள் தெருவில் இருக்க நாய்க்கு கொஞ்சமாக சோறு போடுங்க தினமும். அது உங்களுக்கு பெரிய நல்லதை கொண்டு வந்து தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பைரவரை கும்பிடுறவங்க, சிவனை பிடிக்குன்றவங்க, சிவனை கும்பிடுறவங்க இங்கே யாருமே நாயோ இல்லை எந்த உயிரினத்தையுமே கஷ்டப்படுத்தக்கூடாது. பொதுவாக நாயை கண்டா அடிக்கிறது, நாயை துன்புறுத்துறது, இல்லை நாய்க்கு நாயை பிடிச்சிட்டு போய் கொல்றது, இந்த மாதிரி சில விஷயங்களை அப்படியே அடி ஆணிவேரோடு தடுத்துருங்க. இது சிவனோட ஆசீர்வாதத்தையும் பைரவரோட ஆசீர்வாதத்தையும் நிறைய கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது, பைரவர்கள் பார்த்தீங்கன்னா அஷ்ட திக்லையும் நம்மள காப்பாத்துறவங்க. நீங்க தயவு செய்து நாய்கள் கிட்ட நாய்க்கு அதாவது உபயம் பண்ண முடியலனாலும் உபத்திரவம் பண்ணாம இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்றாங்க. மிக்க நன்றி.